Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 19ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய மிகவும் முக்கியமான 5ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப சிறப்பான சக்தி வாய்ந்த ஒரு புதன்கிழமை. நாளைய புதன்கிழமை அப்படி என்ன சிறப்புன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. ஃபஸ்ட்டு பிரதோஷம் அப்படிங்கிறது என்னங்கிறத சொல்கிறேன். சிவபெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனிதர்கள் நம்மளை காக்கிறதுக்கு, அதாவது உலகத்தை காக்கிறதுக்கு ஆழகால விஷத்தை உண்ட நேரம் தான் பிரதோஷம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுக்கு அதீத சக்தி இருக்கும். இந்த நேரத்தில் நாம் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் யாவும் நமக்கு பலிக்கும். அதனால தான் பிரதோஷம்னாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு பயபக்தியான நாளாக கருதப்படுது. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் ஆனி மாதத்தில் புதன்கிழமை வந்திருக்கக்கூடிய புதன் பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் நாளை நாள் சிவபெருமானை நந்தி வழிபாடு செய்யணும். ஒவ்வொருவருமே அவங்கள வழிபாடு செய்தீங்கன்னா சகல விதமான நன்மைகளையும் பெறலாம். அதனால் நாளை நாள் அவங்கள வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க, கண்டிப்பாக வழிபாடு வந்து செய்திடுங்க. ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் நந்தி தேவர். ஸோ நாளைய இந்த பிரதோஷத்தை முன்னிட்டு நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோவை இந்த நேரத்தில் பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளைய நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் ஒரு சில விஷயங்களால் மனதில் குழப்பம் ஏற்படும். ஸோ அதனால் நாளை ஒரு நாள் அவசரமாக எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. ஏன்னா நடக்கக்கூடிய விஷயம் அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். நாளை நாள் வியர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் முடிவு எடுத்துருவீங்க, அதுக்கப்புறம் பின்னாடி ரொம்ப பிரச்சனையாகும். அதனால் நாளை நாள் எந்த ஒரு விஷயத்துக்கும் மனதில் குழப்பம் ஏற்படுங்கிறதுனால முக்கிய முடிவு எடுக்க வேண்டாம். முக்கியமாக ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவையும் நாளை நாள் எடுக்க வேண்டாம். ரொம்ப கவனமாக இருங்க. அப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூர்வீக சொத்துக்கள்லாம் வைத்திருந்தீங்கன்னா அதில் நாளை நாள் எந்த ஒரு முயற்சி செய்ய வேண்டாம். பூர்வீக சொத்துக்கள் வைத்திருக்கக்கூடிய எல்லாத்துலேயுமே நாளை நாள் உங்கள் ராசிக்கு ப்ராப்ளம் ஏற்படும். அதனால் பூர்வீக சொத்துக்கள் விஷயங்களில் பொறுமையோடு இருக்கணும். பொறுமையோடு இருந்தீங்கன்னா அலைச்சல் ஏற்படாமல் தப்பிச்சு கொள்ளலாம். அப்புறம் கடன் விஷயங்கள் நிறைய உங்களுக்கு இருக்கிறது எல்லாமே நாளை நாள் அடைக்கிறதுக்கு சிந்தித்து முடிவெடுக்கணும். ஏன்னா இத்தனை நாள் வரையும் கடனை வந்து தாண்டி இருப்பீங்க, ஆனால் இனி தாண்டது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் நாளை நாள் பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குங்கணுங்க. ஏன்னா கடன் விஷயங்களில் முடிவெடுக்கும் போது அந்த பூர்வீக சொத்துக்கள் மனதில் வைத்துட்டு முடிவெடுக்கணும். அப்புறம் வாகன பயணங்கள் நீங்கள் நாளை நாள் மேற்கொள்கிறதா இருந்தால் அந்த பயணங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் ஒரு சின்ன கண்டிஷன் என்னென்னா, வாகன பயணங்கள் மேற்கொள்ளும் போது விவேகம் வேண்டும். இல்லைனா மேற்கொள்வதை தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. அப்புறம் வியாபாரத்தில் கூட எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் உண்டாகும். வியாபாரத்தில் உண்டாகக்கூடிய எந்த ஒரு வாய்ப்புகளையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா வாய்ப்புகளையும் நாளை நாள் பயன்படுத்திக்குங்க. அதுதான் புத்திசாலித்தனம். அப்புறம் சக ஊழியர்களிடத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். அதனால் சக ஊழியர்களிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அவ்வளவா பேசக்கூடாது. நினைத்த பணிகள் முடிவதில் அலைச்சல்கள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோகா நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்க்கும்போது நாளை நாள் அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெண்மஞ்சள், அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 9, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஒரு சிறப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா குழப்பங்கள் ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா விவேகம் வேண்டும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அலைச்சல் உண்டாகும். ஸோ இப்படி தனுசு ராசிக்காரங்க நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப தனுசு ராசிக்காரங்க நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய என்னைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, மற்ற ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் சொன்னதை இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக தெளிவாக வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேச ராசி. விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவு ஏற்பட்டு நீங்கும். சில பிரச்சனைகளுக்கு அனுபவ அறிவு பயன்படுத்துவது தெளிவை ஏற்படுத்தும். வேலையாட்கள் அலைச்சல்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் புரிதலின்மை உண்டாகும். எதிலும் பொறுமையோடு செயல்படுறது நல்லது. பக்தியோடு மேம்படக்கூடிய நாளாக நாளை நாள் வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா ரிஷபராசி. கடினமான பணிகளை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். சகோதரர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். துணைவர் வழியில் மதிப்பு உண்டாகும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை அறியணும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஸோ நாளை ஒரு நாள் பாசம் இருந்த நாள் என்று உங்கள் ராசிக்கு சொல்லலாம். அடுத்ததா மிதுன ராசி. எதிலும் உற்சாகத்தோடு செயல்படணும். உறவினர்கள் வருகை ஏற்படும். அரசு விஷயங்களை எதிர்பார்ப்பு நிறைவேறும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். வியாபாரத்தில் முதலீடுகள் உயரும். நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. உழைப்புக்குண்டான மதிப்பும் கிடைக்கும். நாளை நாள் நன்மை நிறைந்த நாளாகவும் இருக்கும்.
அடுத்ததாக கடகராசி. திட்டமிட்ட பணிகளை செய்து முடிக்க முடியும். எதிலும் சிக்கனமாக செயல்படுறது நல்லது. குழந்தைகள் கல்வி குறித்த எண்ணம் அதிகரிக்கும். வேலையாட்கள் மாற்ற விஷயங்களை பொறுமை வேண்டும். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்ளும். அலுவலகத்தில் விவேகத்தோடு செயல்படணும். அப்படி இருந்தீங்கன்னா நாளை நாள் உங்கள் ராசிக்கு நேர்மை நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக சிம்ம ராசி. விவசாய பணிகளை அனுகூலமான வாய்ப்பு கிடைக்கும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பால் சில பணிகளை செய்து முடிக்க முடியும். பாடங்கள்ல இருந்து வந்த தெளிவு மின்மை விலகும். ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தோடு இருக்கணும். வெளியிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மறைமுகமான சூழ்ச்சிகளை வெற்றி கொள்வீங்க. நாளை நாள் மேன்மை நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக கன்னிராசி. குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. பாக பிரிவினைகளை எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய அறிமுகம் ஏற்படும். வேலைகளுடைய ஒத்துழைப்பு மேம்படும். எதிலும் துணிச்சலோடு செயல்படணும். உங்கள் ஆலோசனைகள் மதிப்பு கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய விலகுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விலகும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு எதிர்ப்புகள்லாம் நீங்கள் செய்யறதுக்கு இருக்கிறதெல்லாம் விலகும். அடுத்ததாக துலா ராசி. நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். தெய்வீகமான பணிகளை ஈடுபாடு ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு உண்டாகும். வியாபாரத்தில் அனுகூலமான சூழல் அமையும். அதிகாரிகளிடத்தில் மதிப்புகள் உயரும். எதிர்பாராத சில மாற்றங்களால் புதிய அத்தியாயம் பிறக்கும். நாளை நாள் அலைச்சல் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. குடும்பத்தில் அனுசரித்து செல்லும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். தோற்றப்பொழிவில் மாற்றம் ஏற்படும். புதிய முதலீடுகளை ஆலோசனை பெறணும். மறைமுகமான விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். அலுவலக பணிகளை கவனமாக இருக்கணும். சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க. அடுத்ததான் மகர ராசி. எதையும் சமாளிக்கிறதுக்கான பக்குவம் பிறக்கும். பொது காரியங்களை தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். நம்பிக்கையவர்களோட ஆலோசனைகள் மாற்றத்தை உண்டாக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. போட்டிகளை ஏற்பட்டு வெற்றி பெறுவீங்க. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீங்க. உங்களோட விருப்பங்கள் நிறைவேறுங்க. அடுத்ததாக கும்பராசி. வியாபாரத்தில் புதிய அணுகுமுறைகளை கையாளணும். சுப காரியங்களிலிருந்து வந்து தடைகள் விலகும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வரலாம். தாய் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். திடீர் வரவே ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரமின்றி பொறுமையோடு செயல்படணும். உத்தியோக பணிகளில் மேன்மை உண்டாகும். சுமுயற்சிகள் மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் அடைவீங்க. வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். பாக பிரிவினைகளால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வேலையாட்கள் தட்டி கொடுத்து வேலையை வாங்கணும். அலுவலகத்தில் முயற்சிக்கான பொறுப்பு கிடைக்கும். சிந்தனைகள்ல இருந்து வந்து குழப்பம் விலகும். ஸோ நாளை நாள் பாசம் இருந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.